விரயங்கள் ஏற்படும், நான் இல்லைன்னு அதை சுப விரயங்களாக மாற்றுங்க. எதை எது செய்யலாம்? உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கணுமா, அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தை இருக்கலாம். ஒரு அஞ்சு பர்சன்ட் செலவினத்தை கொடுப்போம், ரெண்டு பர்சன்ட் சேவிங்கில் போடும். வீட்டு மேலே செலவு பண்ணலாம், வீட்டு தேவைக்கான பூர்த்திகளை செலவு பண்ணுங்கள். குழந்தைகள் கல்விக்கான சமைப்புகளை சேர்வு பண்ணுங்கள். எல்லாம் சேவிங்ஸ், எல்ஐசி பிரீமியம், இதை மாதிரி விஷயங்களை பயன்படுத்து. எல்லாருக்கும் உண்டு தான், எல்லாரும் பிறப்பு இறப்பு என்பது உண்டு. அந்த நேரத்துலையும் கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சா தான் நம்மளுக்கு தெரியும். நாம் எடுக்க முடியாத இடமா இருக்கணும். இன்றைக்கி போனீங்கன்னா பேங்க்கில் போனால் நாளைக்கு காலைல மனசு மாதிரி எடுத்துட்டு வித்துட்டா பண்ணிவிடுவோம். இதுதான் எல்ஐசி பிரீமியம். இதை மாதிரி விஷயங்களை நம்ம முன்னோர்கள் கொடுத்து வச்சாங்க. ஏன்னா நம்மளை மீறி நிறைய விஷயங்கள் நடக்கும், அது வேறு விஷயம். இருந்தாலும் காலத்திற்கு ஒன்று சின்ன சேவிங், இதை செய்தாலே போதுமானது. வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிக்கும். எண்ணங்கள் பூர்த்தி செய்கின்ற மாதமாக இருக்குது. வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், அதில் குறைய இருக்கா சாமி, வேலை வாய்ப்பு இருக்காது. சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள் சார்ந்த விஷயங்கள் வயது மூப்பில் இருக்கிறவங்களாம் வரும். அதனால் அவங்க உடல்நலத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துங்க. மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது ஐயா. கேட்டகரியே நம்மளுக்கு தவறான கேட்டகரி எதிரானா செலவீனங்கள் டபுளாக போகும். வேறு ஒன்றும் இல்லை சுவாமி. ரெண்டு ரூபாய்க்கு நீங்கள் போனால் கடைக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். இந்த மாதிரி விஷயங்கள் குடும்ப தேவைக்காக மாற்றிங்க, அதுவே உங்களுக்கு விட்டுறணும், பெரிய லெவலில் கொண்டு செல்லும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.